முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அவர் சொல்கிறார், என்னிடத்துல ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பெண் ஒருத்தி ஒருவர் இருந்தால், அதாவது அடிமை பெண், அந்த பெண் ஒரு தவறு செய்து விட்டால் அதெல்லாம் நான் நல்லா அடிச்சிட்டேன், நல்லா அந்த பெண்ணை நான் அடித்து விட்டேன். பின்னர் நான் வருந்தினேன், வருந்தி ரசூலுல்லாஹ் போய் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த பெண்ணை நான் அடிச்சிட்டேன், அதற்கு பரிகாரமாக நான் அந்த பெண்ணை விடுதலை செஞ்சிடலாம்னு இருக்கேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து முஆவியா பின் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ அந்த பெண்ணை என்னிடத்தில் அழைத்து வாங்குவா, அந்த பெண்ணை என்னிடத்தில் கூட்டு வா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த பெண்ணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அழைத்து வரப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணிடத்தில் ஒரு கேள்வியை கேட்பாங்க. என்ன கேள்வி தெரியுமா? நம்ம இன்னைக்கு தலைப்பா எடுத்திருக்கிறோமே அந்த கேள்வி கேட்பாங்க. ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி சொல்லுவார், ஃபிஸ்ஸமான், வானத்திலே இருக்கிறான் என்று சொல்வார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்பாங்க, மன் அன, நான் யாரு அப்படின்னு சொல்லி, அந்த ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆவியா பின் ஹகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, ஆத்திகஹா, அவளை உரிமை விட்டு விடு, அவளை விடுதலை செய்து விடு. ஏன் தெரியுமா? ஃபைன்னஹா மூமினா, நிச்சயமாக அவள் மூமின் வாங்க. பாருங்க, கொள்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, அவள் கொள்கையில் சரியாக இருக்கிறாளா? அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்கிறாங்க, ஃபிஸ்ஸமா என்று சொல்கிறார். நான் யார் என்று கேட்கிறார்கள், நீங்கள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிறார்கள். ஓகே, இவன் சரியான கொள்கையில் இருக்கிறான், இவன் மூமின் தான். ஃபைன்னஹா மூமினா, இவன் மூமின், அஅத்திகஹா, அவளை நீங்கள் விடுதலை செய்து விடுங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பாருங்கள், இதெல்லாம் எவ்வளவு ஒரு தெளிவான ஆதாரமாக அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்பதை சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.